ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சிம்பிளாக உருளைக்கிழங்கு பொறியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். உருளைக்கிழங்கு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு தாளிச்சிக்கலாம். அது கூட வந்து கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு சின்ன சின்னதாக நறுக்கின பூண்டு ஒரு 5 பல் பூண்டு சேர்த்துருக்கேன். அதோட கட் பண்ணி வச்சுருக்கேன் இந்த உருளைக்கிழங்கை சேர்த்து எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். அப்போ சீக்கிரம் அது வதங்கிடும். இதில் லைட்டாக டேஸ்ட்டுக்கு வந்து கரம் மசாலா ஆட் பண்ணுறேன். அதோட தனி மிளகாத்தூள் ஆட் பண்ணுறேன். ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள் ஆட் பண்ணுறேன். காரம் ஜாஸ்தியாக வேணும்னா இன்னும் கூட ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஸ்பைஸியாக வேணும்னா ஆட் பண்ணி எல்லாத்தையும் நல்லா சேர்த்து வதக்கிட்டு ஒரு லிட் மூடி போட்டு மூடி வச்சிடுறேன். ஒரு 5 நிமிஷம் அதை மூடி வச்சுட்டு திருப்பி நல்லா பரட்டி விட்டால் சூப்பரான ஸ்பைசியான உருளைக்கிழங்கு பொறியல் ரெடி ஆகிடுச்சு. இது ரொம்ப சிம்பிள், ரொம்ப சீக்கிரமாகவும் பண்ணிடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.